நம் வாழ்வில் சுபிட்சத்தை அள்ளித்தரும் Annai. நம் உள்ளிருக்கும் இறை அம்சத்தை நாம் கண்டுபிடித்து விட்டால் நம் கட்டுப்பாட்டிற்குள் வாழ்க்கையையும் இயற்கையையும் கொண்டு வர முடியும். ஆன்மீக தனித்தன்மை உள்ளவரை சமூகம் கட்டுப்படுத்தாது. சத்திய ஜீவியத்தை பிசிக்கல் லெவலில் கொண்டு வர உடம்பு ஓர் அஸ்திவாரமாக அமையும். வாழ்க்கையையும் ஆன்மீகத்தையும் இணைத்து யோகமயமான வாழ்க்கையை வாழ முடியும். மனிதனே ஆண்டவனாகலாம் என்னும்போது ஏன் நாம் வழிபாட்டுடன் நிறுத்த வேண்டும்? மனிதனுக்கு அடுத்தாற்போல் சத்திய ஜீவிய மனிதன் பரிணாம வளர்ச்சியாக படைப்பில் தோன்றுவான். சடங்கு மற்றும் சம்பிரதாயங்களுக்கு பதிலாக இடையரா நினைவு மற்றும் சமர்ப்பணம் ஆகியவற்றை உள்ளே நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஏழ்மைக்கு பதிலாக எளிமையை வரவேற்க வேண்டும். ஆன்மீகத்திற்கு பணம் எதிரானதன்று, மகாலட்சுமியின் வெளிப்பாடு அது. நம்மை அன்னைக்கு சரணம் செய்தால் Annai நம் உள்ளிருந்து சாதனை செய்வார். அதற்கான நம் மந்திரம் என்ன? ஸ்ரீ அரவிந்தர் மற்றும் அன்னையின் திருநாமங்கள் மற்றும் தங்கள் திருவுள்ளமே நிறைவேறட்டும் என்பதே நம் மந்திரமாகும். நம் உடலை ஆண்டவனின் இருப்பிடமாக மாற்றி தெய்வீகமயமாக்க வேண்டும். அகந்தையே ஆண்டவனை விட்டு நம்மை பிரிக்கிறது. சைத்திய புருஷன் வெளிப்பட்டால் நம் கடந்த காலம் நொடிப்பொழுதில் ம மறைந்துவிடும். எதிர்கால பயம் தோன்றாது. நிகழ்காலத்திலேயே நாம் இருப்போம். உள்ளிருக்கும் இறை சாநித்தியத்தை கண்டுபிடித்தால் நாளையும் கோளையும் கண்டு பயப்படாமல் தலைவிதியையும் மாற்றலாம். ஆண்டவனைக் கண்டு அஞ்சாமல் அன்பு வைத்தால் அவனை நெருங்க முடியும். தன் நிலையை உண்மையாக அறிந்தவனுக்கு தவறு வராது. மனிதன் ஆத்ம விழிப்பு பெற குரு அவசியம். ஆத்ம விழிப்பு பெற்ற பின் குருவை விட்டு பிரிந்தால்தான் யோகம் பலிக்கும். எண்ணத்தை சமர்ப்பித்தால் நம் எண்ணத்தின் பின்னால் உள்ள ஜீவியம் செயல்பட ஆரம்பிக்கும். நம் உள்ளே உள்ள குறை வெளியிலிருந்து குறையை ஈர்க்கும். ஆனால் அன்னையால் அதுவும் நன்மையாகவே மாறும். குறையே குறையை சந்திக்கும். கஷ்டங்கள் அன்பர்களுக்கு வராது. வந்தாலும் அருள் கவசம் போலிருப்பதால் அது உயர்வாக மாறும். எந்த நிமிஷம் Annai நினைவு வந்தாலும் பிரச்சனை க்ஷணத்தில் நல்லதாக மாறும். எண்ணம் பலிப்பது எப்படி? மனதில் எண்ணம் தோன்றி எழும். கேள்வி சந்தேகம் கடந்து உறுதி ஏற்பட்டு தெளிவு ஏற்பட்டு மனதின் ஆழத்தில் உறைந்தால் அதன் பின்பு காரியம் செய்ய ஆரம்பித்தால் எண்ணம் பலிக்கும். மனதின் எண்ணம் உடலை அடைந்து ஆத்மாவை தொட்டால் எண்ணம் பலிக்கும். யோகத்திற்கு நம்மை அழைப்பு அழைக்க பத்து இருபது ஜென்மங்களின் பலன் தேவை நமக்கு. அன்னையை ஆத்மாவில் ஒரு முறை நினைத்தால் அப்பலன் உண்டு. நினைத்தது நினைத்தவுடன் நடப்பது யோக வாயில் திறந்து அழைப்பு காதில் விழுவது ஆகும். எவரும் எதையும் செய்ய முடியும். தீராத பிரச்சனையே இல்லை. வாழ்வில் பிரச்சனையே கிடையாது. வாழ்வில் இல்லாத பெருவசதிகள் இல்லை என்று ஒரு நாட்டின் மக்கள் நினைத்தால் நாடு சுபிட்சமாகும். Annai கொடுப்பது யோக சுபிட்சம். இது வளம் உபரியாகும் வாழ்வு. யோகங்களில் சிறந்தது ஞான யோகம். அது எப்படி? ஞாபகம், சிந்தனை, கற்பனை, விவேகம், முடிவு, தீர்மானம், தீர்க்க தரிசனம், பகுத்தறிவு, பிரித்து உணரும் நுட்பம், புலன்களை கடந்த அறிவு என்கின்ற மன எண்ணங்களுக்கு உரிய யோகமாகும் அது. மனத்திற்கு மேல் ஜீவியம், கான்ஷியஸ்னஸ், மனத்தை முழுமையாக்கி மையமாக்கிய யோகம் ராஜயோகம். மனிதனுள் மாணிக்கமானவர்தான் இதை செய்ய முடியும் என்று பத பதஞ்சலி யோகம் சொல்கிறது. கூதே கீதை கூறுவது அதையும் கடந்தது. கீதை கூறுவது அதையும் கடந்தது. சர்வ தர்மங்களையும் சரணம் செய்து பெற அழைக்கிறது கீதை. பூரண யோகம் கீதை முடியும் இடத்தில் ஆரம்பிக்கிறது. மனத்தின் நம்பிக்கைகளை சரணம் செய்ய சொல்கிறது அது. மனம், உடல், உணர்வு இவற்றை கடந்து ஜீவனையும் சமர்ப்பணம் செய்வது அது. இறைவன் செய்யும் யோகம் இது. அன்னையை அறிந்தவர்க்கு இந்த தகுதி உண்டு. இதை நடுவிலேயே நிறுத்தக்கூடாது என்று லைஃப் டிவைன் முதல் அத்தியாயத்தில் கூறுகிறது. சமர்ப்பணம் இதனுடைய முதல் நிபந்தனை. சமர்ப்பணத்தின் சில அம்சங்களை காண்போமா? சிந்தனை நின்றுவிடும், நினைவு அழியும், எச்சரிக்கை மனம் பேசுவது அழியும், வாழ்வில் பிரச்சனை இருக்காது, நேரம் போவதே தெரியாது, எரிச்சல் மூட்டும் விஷயங்கள் எரிச்சலை கிளப்பாது, அமைதி உள்ளே சேர்ந்து வளரும், கடுமையான வெயில் குளிர் தென்றலாக மாறும், நம் முயற்சியின்றி வாழ்வு நிலை உயரும், நம் ஸ்டேட்டஸ், நம் வயது, படிப்பு, தொழிலுக்கு மேற்பட்ட மரியாதை எழும், எவரை சந்தித்தாலும் அபரிவிதமான அவர் மீது பிரியம் எழும். கர்மத்தை நம்பாமல் அருளை நம்பினால் கர்மம் அழியும். அடுத்து திறமையை நம்பாமல் அருளை நம்பினால் அருள் பேரருளாகும். கர்மம் அழிந்து திறமையில் நம்பிக்கை அழிந்தால் பேரருள் முதலிலேயே பலனை தரும். நன்னாள் என்பது நல் உணர்வு நமக்கு ஏற்படும் நாள். நூறு பேர்கள் சத்திய ஜீவிய சித்தி பெற்றால் உலகம் ஸ்வர்க்கமாகும். யோகத்தை நாடுபவர்க்கு ஆதாய மனப்பான்மை கூடவே கூடாது. குடும்ப பெண்கள் செய்யும் வேலைகளை சமர்ப்பணத்தால் உண்மையாக செய்பவர் எதை செய்தாலும் யோகையாவார். அதற்கு அடையாளம் அனைவரிடமும் நல்ல பெயரெடுப்பது, அடக்கமாக இருப்பது, பெர்ஃபெக்ட் ஒர்க், சிறப்பான வேலை இதற்கான அடையாளம் ஆகும். எண்ணங்கள் உடலில் உற்பத்தி ஆகின்றன. உடல் அமைதியானால் பெரிய எண்ணங்கள் உற்பத்தியாகும். தூக்கத்தில் உடல் அமைதி பெறும். தியானத்தில் பேரமைதியுறும். அமைதி, மௌனம், மௌனத்துக்கு பின் மௌனம் என்று உண்டு. அமைதி பீஸ், மௌனம் சைலன்ஸ். மௌனத்துக்கு பின் மௌனம் எப்படி? Silence behind silence. விழிப்பில் சமாதி நிலையை எய்துபவர்க்கே இதை செய்ய முடியும். மனிதனை தெய்வமாக மாற்றுவது திருவுருமாற்றம். சைலண்ட் will, மௌன சக்தி, சக்தி வாய்ந்தது. கேட்டால் கிடைக்கும் என்பதை கேட்காமல் இருந்தால் எல்லாம் கிடைக்கும் என்பது தலைகீழ் மாற்றமாகும் திருவுருமாற்றம் இது. தெய்வத்தையும் கேட்காத மனநிலை பிரம்மாண்டத்தை சாதிக்கும். அன்னையில் அருள் செயல்பட இது எப்படி இருக்கும் இருந்து தெரிந்து கொள்வோமா? அன்னையின் அருள் நிபந்தனை இல்லாதது. அன்னையின் அருள் மின்னல் வேகத்தில் செயல்படும். அருள் பிரச்சனைகளை வேரோடு அழித்து விடுவதால் மீண்டும் அவை வருவதே இல்லை. காலம், இடம், வடிவம் போன்றவை அருளின் செயலுக்கு குறுக்கே வராது. ஏனெனில் சத்திய ஜீவிய நிலையிலிருந்து அருள் செயல்படுகிறது. அது பொருளை கடந்த உலகின் சக்தி. அருள் அளவறந்து கொடுக்கிறது. நாம் கேட்பதை விட அதிகமாகவே வழங்கும். பிரார்த்தனைக்கு உண்டான பலன் தா காமதம் தாமரமாகிறதென்றால் பெரிய பலன் வருகிறது என்று அர்த்தம். லேட் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்காதீங்க. அப்படி ஆயிட்டா நமக்கு ஏதோ பெரிய வரவு இருக்குதுன்னு அர்த்தம். மூன்று நாள் பிரார்த்தனை பலிக்க தவறியதே கிடையாது. அருள் நம் வாழ்க்கையில் செயல்படும் போது நம் வருமானம், உடல் நலம், நட்பு, உறவு, முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். வாழ்வின் வாய்ப்புகள் அதிகரித்து வளம் அருளும். கேட்காமல் உதவி கிடைக்கும். பலன் பெரிய அளவில் முதல்லேயே கிடைக்கும். சிறிய முயற்சி பெரிய பலனாகும். அடுத்து சுத்தம், கடின உய உழைப்பு, நல்ல எண்ணம், செயல் நேர்த்தி, காலம் தவறாமை, பரநலம், பாராட்டும் பண்பு வளர்த்து கொண்டால் பல மடங்கு வளம் கிடைக்கும். நன்றி வாழ்வின் பலமாக மாறி காந்தம் போல் அருளை நம்மை நாடி வரச் செய்யும். சரணாகதி உணர்வோடு சமர்ப்பணம் செய்யப்படுகின்ற பிரார்த்தனைதான் மிகவும் சிறந்தது. ஏனெனில் பலனை அன்னையின் திருவுள்ளத்திற்கு நாம் விட்டு விடுகிறோம். எல்லா விஷயங்களிலும் நாம் விழிப்புணர்வோடு செயல்படும் வகையில் நம்மை அன்னையின் அருள் மாற்றுகிறது. நம் சிக்கல்களுக்கான காரியங் காரணங்களை நாம் அறிந்து கொண்டால் அன்னையின் அருள் விரைந்து செயல்படும். நம் அறிவை விட நம் ஆன்மா சக்தியுடன் செயல்படுவதால் மன ஆழங்களில் நம் பிரச்சனைகளை பதித்த பின் அமைதியுடன் இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நாம் விழிப்புணர்வு அற்று அறியாமையில் மூழ்கி அருளின் நேரடி செயலுக்கு தடையாக இருக்கும்போது அருள் பிரச்சனையாக வந்து நமக்கு தலைகீழாக செயல்படும்.
மலர்கள் வாயிலாக அருளை தீவிரப்படுத்துகிறார் Annai. வாழ்க்கையில் தவறிய வாய்ப்புகள் மீண்டும் வராது. ஆனால் அருள் நம் விழிப்புணர்வை அதிகரிக்கச் செய்து வாழ்ப்பை மீண்டும் நல்கும். நம் வாழ்வில் நாம் அருளை செயல்பட முழுவதுமாக அனுபவித்தால் அனுமதித்தால் வரம்பற்ற வருமானம் கற்பனை செய்ய முடியாத சாதனையின் ரூபத்தில் வாழ்விற்குள் வரும். நம் வாழ்க்கை நீரோட்டமாக சீராக அமைதியாக அருளால் சிறக்கும். அருள் மருந்தின் உதவியின்றியே நோயை தீர்க்கும். கருவிகள் தேவையில்லை. வருமானத்திற்கு வழி இல்லாத போது செல்வ வளத்தை நல்கும். தகுதிக்கு தகுந்த வாழ்க்கை நம என்பது உலகின் உண்மை. ஆனால் அருள் நம் தேவையை ஏற்று நிபந்தனையின்றி வழங்கும். உடலுடன் Annai உலகில் இருக்கும்போது நமக்கு அளித்த அருளை விட சத்திய ஜீவிய உலகிலிருந்து வேகமாக அருளை வழங்குகிறார் வரையறையற்ற அளவில். ஆண்டவனின் நேரம் இது என்று பகவான் கூறியபடி பலகாலம் கழித்து உலகிற்கு கிடைக்கப் போகும் முன்னேற்றத்தை இப்போதே கிடைக்கச் செய்கிறார் Annai. பிரார்த்தனை என்பது மேலோட்டமானது. அழைப்பு என்பது ஆழ்ந்த நிலையிலிருந்து வருவது. இதற்கு பலன் அதிகம். நாம் உடலால் செய்யும் வேலையே பிரார்த்தனை போல இருக்கும். நமக்குள்ளே அன்னையை அமர்த்திவிட்டால் எதை செய்தாலும் நாம் அன்னையின் நினைவிலேயே இருப்போம். உண்மையான பக்தனின் அடையாளம் இதுதான். அளவு கடந்த பொறுமை, சுயக்கட்டுப்பாடு உள்ளவர்களுக்கு மௌன சக்தியே சிறப்பான பிரார்த்தனையாகும். அருள் கிடைத்து Annai அன்பர் பெற்ற பலன் அதிர்ஷ்டம். அவர் சென்ற இடத்திலெல்லாம் அது பரவும், அகண்டமயமாகும். மாத முதல் நாளில் அழைப்பு மேற்கொண்டால் மாதம் முழுவதும் அன்னையின் கட்டுப்பாட்டில் வரும். அருள் இறை அன்பு, இறை ஆனந்தம், இறை அமைதி என்ற உணர்வாக ஒருவரிடம் வெளிப்படும். Annai நம் உணர்வில் கலந்து நம் உள்ளேயே இருக்கும்போது பிரார்த்தனையே தேவையில்லை. Annai அருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற அன்புடன் விரும்புவர் விரும்புபவர் சிறந்த Annai அன்பர். அன் அருள் மின்சாரம் போன்றது. நம் அளவுக்கே அது கிடைக்கும். சுத்தம் அருளின் வழியை விரிவடையச் செய்கிறது. கடின உழைப்பு, செயல் திறமை இருந்தால் அருள் தானாக செயல்படும். நல்லெண்ணம் நம் வாழ்வை நோக்கி நல்லவைகளை வரவைக்கிறது. அருள் நம் வாழ்வின் ஆசீர்வாதமாகும். வாழும் வகையை நாம் கற்பதால் Annai நமக்கு குறுகிய நாட்களிலேயே நிறைந்த பலனை அளிக்கிறார். Annai அன்பர்கள் வாழும் முறையே மாறுபாடானது. பழக்க வழக்கம், செயல், மனோபாவம், பண்பு மாறுவதால் அருளோடு பூரண அலைன்மெண்ட் கொள்வதால் வாழ்க்கை தெய்வீகமாக மாறுகிறது. நம் ஏற்புத்திறனை அதிகரிக்கச் செய்ய நாம் விழிப்புடனுடன் நிகழ்ச்சிகளை கண்டு நன்றியுடன் கண்காணிப்புடன் நடக்கும்போது அருளின் செயல் அபரிமிதமாகும். தன்னையும் தன் திறமையையும் நம்பாமல் Annai மீது பூரண நம்பிக்கை வைத்து நிதானமாக சந்தோஷமாக இருப்பவரோடு அருள் என்றுமே உடன் இருந்து எடுக்க எடுக்க குறையாத அக்ஷய பாத்திரமாக நம்மை விளங்க வைக்கும், உருவாக்கும்.
நாம் மனத்தை கடந்து எந்த சிந்தனையும் இன்றி செயல்படுதல் அருளுக்கு பாத்திரமாவது ஆகும். எழுத்திற்கும் உயிருண்டு. வரிவுடுவம் வலிமை தரும். எழுத்தால் எழுதினால் காரியம் எழுந்து நின்று பேசும். நினைத்த சொல்லுக்கு எழுதிய எழுத்து சூட்சும உடல். சாதனை அடுத்த கட்டத்தில் வெளிப்படுவது செயல். அனைத்திற்கும் ஒரு சூட்சமம் உண்டு. அந்த முறையை நாம் கற்க வேண்டிய அவசியம் இல்லாமலேயே அன்னையின் அருள் நமக்கு உள்ளுணர்வாக ஆறாம் அறிவாக தெரிவிக்கும் சக்தி படைத்தது. நம் உள்ளிருக்கும் தெய்வீகத்தை வெளிப்புறச் செய்து வாழ்க்கையை ஸ்வர்க்கமாக்க வல்லது அன்னையின் அருள். அதை பெற வேண்டும் அல்லவா? அனைவரும் வாருங்கள். நன்றி, வணக்கம்.